நடக்கும் நடையில் ஒரு தேர் வண்ணம், சிரிக்கும் அழகில் ஒரு கீர்த்தனம், கண்ணில் மின்னும் ஒரு காவியம், மனதில் வரைந்து வைத்த ஓவியம், நினைவில் நனைந்து நிற்கும் பூவனம், என்றும் எங்கும் இவள் ஞாபகம், இவள் போகும் வழி எங்கும் பூவாவேன், இரு பக்கம் காக்கின்ற கரையாவேன், இவள் ஆடும் பொன்னூஞ்சல் நானாவேன், இதயத்தில் சுமக்கின்ற தாயாவேன், எப்போதும் தாலாட்டுவேன். இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ, ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ, சிறு பூவாக மலர்ந்தாலோ, சின்ன சின்ன அசைவில் சித்திரங்கள் வரைந்தாள், முத்தமலை கன்னம் விழ நனைந்தாளே, கொஞ்சி கொஞ்சி பிஞ்சு நடை நடந்தாளே. இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ, ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ, சிறு பூவாக மலர்ந்தாலோ.